Karthi Aravind Swamy நடிப்பில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைந்த திரைப்படம் தான் மெய்யழகன். ஸோ அந்த படத்தோட டைரக்டர் பிரேம்குமார் வந்து தனது அடுத்த மூன்று படங்களுக்கான திட்டங்களை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இந்த மூன்று படங்களும் வெவ்வேறு வகையான கதைக்களத்துடன் ரசிகர்களை ஈர்க்கும் வகையில அமைய இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதன்படி முதல் படம் ஒரு அட்வென்ச்சர் சர்வைவல் டிராமா அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுல வந்து ஒன்பது முக்கிய கதாபாத்திரங்கள் இடம்பெறுமா. இது வந்து ஒரு சிங்கிள் செட்டப்ல சர்வைவல் மற்றும் சஸ்பென்ஸ் சார்ந்த கதை அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ரெண்டாவது படம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆக்ஷன் த்ரில்லர். இதுல வந்து பிரபல நடிகர் ஃபஹத் ஃபாசில் முக்கிய வேடத்துல நடிக்க இருக்காராம். மிக குறைந்த கதாபாத்திரங்களோட அதிரடியும் மன அழுத்தமும் மிகுந்த ஒரு த்ரில்லர் அனுபவத்தை இந்த படம் வழங்கும் அப்படின்ற மாதிரி இயக்குனர் கூறியிருக்காரு. மூன்றாவதாக வந்து ஒரு காதல் படமாம். அதாவது இது வந்து ஒரு வழக்கமான காதல் கதைகள்ல இருந்து விலகி வித்தியாசமான கோணத்துல உருவாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு காதல் படம் தான். ஆனா இந்த படத்துல கதாநாயகியே கிடையாதான். இது வந்து காதலை பற்றிய ஒரு புதுமையான அணுகுமுறை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. மெய்யழகன் படத்துக்கு பிறகு பிரேம்குமார் தனது தனித்துவமான கதை சொல்லும் திறமையால இந்த மூன்று படங்கள்லையும் ரசிகர்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. So ninety six part two தான் அடுத்ததாக அவர் எடுப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்திருந்தா கடைசியில வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் மூணு ட்விஸ்ட்டை வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படங்கள் என்ன மாதிரி வரப்போகுது அப்படின்னு சொல்லி.